நீங்கள் ஒரு நொடிக்கு கற்பனை செய்து பாருங்கள். அமெரிக்கா உட்பட ஒன்பது நாடுகள் ஒரே மேசையில் அமர்ந்திருக்கும் ஒரு கூட்டம். ஏஐ, செயற்கை நுண்ணறிவு, செமிகண்டக்டர்கள் மற்றும் முக்கியமான கனிமங்கள் போன்ற இருபத்து ஒன்று ஆம் நூற்றாண்டின் மிக விலையுயர்ந்த விஷயங்களைப் பற்றி உலகின் மிகப்பெரிய ஒப்பந்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மேசையில் ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென் கொரியா, இங்கிலாந்து, இஸ்ரேல் உள்ளன. ஆனால் ஒரு பெயர் அங்கே காணப்படவில்லை: இந்தியா. பாகிஸ்தானை பற்றி பேசவே தேவையில்லை. ஜப்பானுக்கு இடம் கிடைத்தது, ஏனெனில் அவர்களிடம் சிப்கள் தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் உள்ளன. நெதர்லாந்துக்கு இடம் கிடைத்தது, ஏனெனில் அவர்களிடம் உலகின் மிக விலையுயர்ந்த மற்றும் மேம்பட்ட இயந்திரங்கள் உள்ளன. ஆஸ்திரேலியாவுக்கு இடம் கிடைத்தது, ஏனெனில் அவர்களிடம் லித்தியம் மற்றும் கோபால்ட் போன்ற கனிமங்கள் உள்ளன. எனவே கேள்வி நேரடியானது: இந்தியாவில் என்ன இல்லை? அதன் பெயர் கூட இந்த பட்டியலில் இல்லை. நண்பர்களே, இது ஒரு சிறிய கூட்டம் அல்ல. மாறாக இது பதினாறு டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள விருந்து. உலகின் எதிர்கால தொழில்நுட்பம் மற்றும் விநியோகச் சங்கிலியின் திசையை நிர்ணயிக்கும் ஒரு கூட்டம். மற்றும் இந்த விருந்துக்கு அனைத்து நண்பர்களும் அழைக்கப்பட்டனர், இந்தியாவைத் தவிர. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா வேண்டுமென்றே இந்தியாவை ஓரங்கட்டுகிறதா என்ற கேள்வி எழுவது நியாயமானது. மேலும் இந்தியா ஓரங்கட்டப்பட்டால் இந்தியா என்ன செய்யும்? நண்பர்களே, இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. இதை இந்த வீடியோவில் முழுவதுமாக புரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவை விரும்பி சேனலை சந்தா செய்யுங்கள். உண்மையில் இருபத்து ஒன்று ஆம் நூற்றாண்டு இரண்டு விஷயங்களுக்கான சாவியை கொண்டிருப்பவர்களுக்குச் சொந்தமானது என்பது கண்ணாடி போல இப்போது தெளிவாகிவிட்டது. முதலாவது ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு. இரண்டாவது முக்கியமான கனிமங்கள் மற்றும் செமிகண்டக்டர்கள். மேற்கு உலகம் இந்த விளையாட்டில் தங்கள் நகர்வை செய்துவிட்டது. அமெரிக்கா பாக்ஸ் சிலிகா என்ற புதிய தொழில்நுட்ப கூட்டமைப்பை உருவாக்குகிறது. பாக்ஸ் சிலிகாவின் நோக்கம் மிகவும் தெளிவாக உள்ளது. சீனா உலகளாவிய விநியோகச் சங்கிலியை தனது பிடியில் வைத்திருந்த விதத்தை உடைத்து ஒரு தனி நம்பகமான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவது. செமிகண்டக்டர்கள், ஏஐ, பசுமை ஆற்றல் மற்றும் மேம்பட்ட உற்பத்தியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. இதன் மூலம் நாளை எந்த நாடும் தங்கள் கைகளை முறுக்க முடியாது. ஆனால் நண்பர்களே, கதை இங்கிருந்துதான் திருப்பம் பெறுகிறது. இந்தியா அமெரிக்காவின் மிக நெருக்கமான மூலோபாய பங்காளியாக உள்ளது என்று இவ்வளவு காலம் நாங்கள் கேள்விப்பட்டோம். அது குவாட் ஆக இருந்தாலும் சரி, ஐயு இரண்டு யு இரண்டு ஆக இருந்தாலும் சரி, அல்லது தொழில்நுட்பக் குழுவாக இருந்தாலும் சரி. ஆனால் பாக்ஸ் சிலிகாவின் பட்டியல் வந்தவுடன் இந்தியாவின் பெயர் அதிலிருந்து காணாமல் போனது.
இது வெறும் தற்செயலா அல்லது இது இந்தியாவுக்கான பெரிய சமிக்ஞையா? இன்று இந்த கேள்வியின் ஆழத்திற்குச் செல்வோம். ஏனெனில் இது ஒரு பட்டியல் மட்டுமல்ல, இது இந்தியாவின் எதிர்காலம், அதன் தொழில்நுட்பம் மற்றும் அதன் மூலோபாய சுதந்திரம் தொடர்பானது. மேலும் இந்தியா ஒரு ராஜா அல்ல என்றும் பல்வேறு திட்டங்களிலிருந்து இந்தியாவை வெளியேற்றுவோம் என்றும் அமெரிக்கா மறைமுகமாக செய்தி அனுப்பும்போது இந்த விஷயத்தில் ஆழமாகச் செல்வது மிகவும் அவசியமாகிறது. விஷயத்தை புரிந்து கொள்ள சிறிது பின்னால் செல்வோம். சமீபத்தில் பிரதமர் மோடி மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. பிரதமர் மோடி தனது ட்வீட்டில் என்று எழுதினார். மேலும் வெளியிலிருந்து பார்க்க இது மிகவும் இணக்கமான சூழ்நிலையாகத் தெரிந்தது. ஆனால் நீங்கள் அமெரிக்க அமைப்பை உன்னிப்பாக கவனித்தால் கதை சற்று வித்தியாசமாகத் தெரிகிறது. வெள்ளை மாளிகையில் இருந்து பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பு எதுவும் வரவில்லை. அதிகாரப்பூர்வமான உற்சாகமும் காட்டப்படவில்லை. அவர்களின் தூதரிடமிருந்து ஒரு வரி அறிக்கை மட்டுமே வந்தது. ஆம், உரையாடல் நடந்தது. இதற்கிடையில் ட்ரம்ப் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் அவர், நான் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போரை நிறுத்தி மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றினேன் என்று கூறினார். இந்த மொழி இந்தியாவுக்கு நேரடியான ஆத்திரமூட்டலை அளிக்கிறது. கட்டுப்பாடு தங்கள் கையில் உள்ளது என்று காட்டுவதற்கான முயற்சி இது. இதே சூழ்நிலையில் அமெரிக்கா யு எஸ் டெக் சிலிகா கூட்டணியை அறிமுகப்படுத்துகிறது. இதில் ஜப்பான், தென் கொரியா, சிங்கப்பூர், நெதர்லாந்து, இங்கிலாந்து, இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகியவை உள்ளன. ஆனால் இந்தியா இல்லை. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த பாக்ஸ் சிலிகா என்றால் என்ன? இதை புரிந்து கொள்ள எந்த ஊடக அறிக்கையும் தேவையில்லை. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் உண்மைத்தாள் போதுமானது. பாக்ஸ் என்பது லத்தீன் வார்த்தை. அதன் பொருள் அமைதி மற்றும் செழிப்பு. எப்படி பாக்ஸ் அமெரிக்கானாவின் கீழ் அமெரிக்காவின் குடைக்கு கீழே உலகம் முன்னேறியதோ, அதேபோல இப்போது பாக்ஸ் சிலிகா என்றால் சிலிக்கான் சிப்கள் மற்றும் ஏயின் குடைக்கு கீழே உலகை நடத்துவது. இந்த திட்டத்தின் கட்டமைப்பு மிகவும் தெளிவாக உள்ளது. அமெரிக்காவும் அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டாளிகளும் இணைந்து ஒரு நம்பகமான தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவார்கள். அங்கு செமிகண்டக்டர் வடிவமைப்பு, உற்பத்தி, ஏஐ மாதிரிகள், தரவு மையங்கள் மற்றும் பசுமை ஆற்றல் அனைத்தும் அவர்களின் கைகளில் இருக்கும். இந்த அமைப்பை மிகவும் பலப்படுத்துவதே இதன் நோக்கம். இதன் மூலம் சீனா போன்ற எந்த நாடும் மீண்டும் அரிய மண் அல்லது சிப்களை ஆயுதமாக பயன்படுத்த முடியாது. இப்போது நீங்கள் கேட்பீர்கள், ஏன் இந்த நாடுகள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டன, இந்தியா ஏன் இல்லை? உண்மை சற்று கசப்பானது. இந்த குழுவில் உள்ள ஒவ்வொரு நாட்டிற்கும் மேசையில் வைப்பதற்கு உறுதியான ஏதோ ஒன்று உள்ளது. அமெரிக்காவிடம் போன்ற தலைமைத்துவ நிறுவனங்கள் உள்ளன.
ஜப்பானிடம் சிப் தயாரிப்பதற்கான சிறப்பு இரசாயனங்கள் மற்றும் பொருட்கள் உள்ளன. நெதர்லாந்திடம் இயந்திரங்கள் உள்ளன. அவை இல்லாமல் உலகின் மிகவும் மேம்பட்ட சிப்களை உருவாக்க முடியாது. தென் கொரியாவிடம் போன்ற ஜாம்பவான்கள் உள்ளனர். அவர்கள் உற்பத்தி மற்றும் பேக்கேஜிங்கில் மன்னர்களாக கருதப்படுகிறார்கள். சிங்கப்பூர் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் நிதி, தளவாடங்கள் மற்றும் தரவு மையங்களுக்கான பெரிய மையங்கள். அதே சமயம் ஆஸ்திரேலியாவிடம் லித்தியம், கோபால்ட் மற்றும் நிக்கல் போன்ற முக்கியமான கனிமங்களின் பொக்கிஷம் உள்ளது. இப்போது இந்தியாவின் நிலை என்ன? இந்தியாவிடம் பெரிய சந்தை உள்ளது, மலிவான திறமை உள்ளது. ஆனால் கோர் தொழில்நுட்பம் இல்லை. நம்மிடம் போன்ற இயந்திரம் இல்லை, ஜப்பான் போன்ற இரசாயன கட்டுப்பாடு இல்லை, தென்கொரியா போன்ற ஃபேப்ரிகேஷன் திறன் இல்லை. நமது பெரிய நிறுவனங்கள் பல தசாப்தங்களாக இந்த துறையில் அதிக ஆராய்ச்சியை மேற்கொள்ளவில்லை. இதன் விளைவாக இன்று நாம் இந்த விளையாட்டில் ஒரு உற்பத்தியாளராக இல்லாமல் நுகர்வோராக நிற்கிறோம். அமெரிக்கா நம்மை ஒரு பெரிய சந்தையாக பார்க்கிறது. அது நாம் அதன் ஏஐ பயன்படுத்த வேண்டும், தரவு கொடுக்க வேண்டும், உரிமக் கட்டணம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் இந்தியா அடுத்த சீனாவாக மாறுவதை அது விரும்பவில்லை. இதனால்தான் உண்மையான லாபத்தை பிரித்தெடுக்கும் நேரம் வந்தபோது இந்தியா மேசையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டது. இந்த குழுமம் அடுத்த நான்கு ஆண்டுகளில் உலகப் பொருளாதாரத்தில் சுமார் பதினைந்து புள்ளி ஏழு டிரில்லியன் டாலர் மதிப்பைச் சேர்க்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் தற்போதைய பொருளாதாரத்தை விட பல மடங்கு அதிகம். இந்தியா இந்த அமைப்பிலிருந்து வெளியே இருந்தால் தொழில்நுட்பம், முதலீடு மற்றும் தரங்களை நிர்ணயிக்கும் போட்டியில் நாம் பின்தங்கிவிடலாம். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்தியாவுக்கு இன்னும் ஏதாவது நம்பிக்கை இருக்கிறதா? ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், பாக்ஸ் சிலிகா முற்றிலும் மூடிய கிளப் என்று கூறப்படவில்லை. இது திறந்த நிலையாக வைக்கப்பட்டுள்ளது. அதாவது எதிர்காலத்தில் புதிய நாடுகளைச் சேர்க்க முடியும். மேலும் இது முன்பும் நடந்துள்ளது. மினரல் செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப்பில் இந்தியா முதலில் சேர்க்கப்படவில்லை, ஆனால் பின்னர் சேர்க்கப்பட்டது. எனவே இந்தியா தனது முக்கிய திறனை காட்ட முடிந்தால் அதுவும் இந்த மேசையில் இடத்தை பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அப்படி நடக்கவில்லை என்றால் இந்தியா சும்மா உட்கார்ந்திருக்குமா? நிச்சயமாக இல்லை. இந்தியாவுக்கு வேறு வழிகளும் உள்ளன. முதல் வழியாகும், அதாவது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இணைந்து ஒரு இணையான தொழில்நுட்பம் மற்றும் கனிம சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவது. இரண்டாவது வழி பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் ஆழமான கூட்டாண்மைகளை உருவாக்குவது. அவை அமெரிக்காவின் முழுமையான அடியாட்கள் அல்ல.
மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான வழி என்னவென்றால், உலகளாவிய தெற்கு நாடுகளுக்காக இந்தியா தனக்கென ஒரு மாதிரியை தயாரிப்பது. விசா மற்றும் மாஸ்டர் கார்டுக்கு சவால் விட்டது போல. உண்மையில் அமெரிக்கா அறியாமலேயே இந்தியாவை தள்ளுகிறது. மேலும் வரலாறு சாட்சியமளிக்கிறது. இந்தியா அழுத்தத்தில் இருக்கும்போது புதிய வழியை காண்கிறது. நாம் இந்த கிளப்பில் இருந்து வெளியே வைக்கப்பட்டால் சிலிக்கான் உலகில் இந்தியா தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்க வாய்ப்புள்ளது. இது எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கே தலைவலியாக மாறும் ஒரு வழி. ஏனெனில் புவிசார் அரசியலில் நிரந்தர நண்பர்கள் இல்லை, மாறாக நலன்கள் மட்டுமே உள்ளன. இந்தியா வெளியே இருப்பதற்கு ரஷ்யாவும் ஒரு முக்கிய காரணம் என்பதையும் புரிந்து கொள்வது அவசியம். அமெரிக்கா தனது மிக மேம்பட்ட தொழில்நுட்பத்தை அதன் இராணுவ அமைப்பில் ரஷ்ய வன்பொருள் இடம்பெற்றுள்ள ஒரு நாட்டுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. வரவிருக்கும் தசாப்தத்தில் இந்த பிளவை நிரப்புவதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த பிளவு ஒருபோதும் நிரப்ப முடியாத குழியாக மாறுவதற்கு முன் நம்மிடம் இரண்டு வழிகள் மட்டுமே உள்ளன. ஒன்று, நமது சொந்த பலத்தை அதிகரித்து இந்த மேசையில் இடம் பிடிப்பது, அல்லது மற்றவர்களால் உருவாக்கப்பட்ட விதிகள் மற்றும் வழிமுறைகளின்படி நடக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகுவது. இந்த தருணம் இந்தியாவின் மூலோபாய சுதந்திரத்தின் மிகப்பெரிய சோதனை. இப்போது முடிவு உங்கள் கையில் உள்ளது. அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டுமா அல்லது தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்க வேண்டுமா என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கீழே கருத்து தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு சேனலை செய்யுங்கள்.